மதுரையில் rowdy கிளாமர் காளி கொலை வழக்கில் தொடர்புடைய முக்கிய குற்றவாளியான சுபாஷ் சந்திரபோஸ் என்கவுண்டரில் சுட்டுக் கொல்லப்பட்டார். மதுரையில் கிளாமர் காளி என்பவர் கடந்த 23-ஆம் தேதி கொல்லப்பட்டார். இந்த கொலை வழக்கில் பிரபல rowdy வெள்ளைக்காணியின் தாயார் உட்பட 7 பேர் கைது செய்யப்பட்டு கடந்த 29-ஆம் தேதி சிறையில் அடைக்கப்பட்ட நிலையில் முதல் குற்றவாளியான சுள்ளான் முத்துப்பாண்டி என்பவர் நீதிமன்றத்தில் சரணடைந்தார். மேலும் சிவகங்கை மாவட்டம் மணல்மேடு பகுதியைச் சேர்ந்த பாலகிருஷ்ணன், முத்துகிருஷ்ணன், மதுரை கல்மேடு நந்தகுமார், காமராஜபுரம் நவீன்குமார், சென்னையை சேர்ந்த கார்த்திக், திருப்பூரை சேர்ந்த அசன் ஆகிய 7 பேரை தனிப்படை காவல்துறையினர் கைது செய்தனர். இந்த நிலையில் வழக்கில் தொடர்புடைய rowdy சுபாஷ் சந்திரபோஸ் மற்றும் அவரது கூட்டாளிகள் மதுரை வேலம்மாள் காட்டுப்பகுதியில் ஆயுதங்களுடன் பதுங்கி இருப்பதாக போலீசாருக்கு தகவல் கிடைத்தது. இதையடுத்து சம்பவ இடத்திற்கு சென்ற போலீசார் அவர்களை பிடிக்க முற்பட்டுள்ளனர். அப்போது போலீசாரை தாக்கிவிட்டு தப்ப முயன்றதால் சுபாஷ் சந்திரபோஸ் என்கவுண்டரில் கொல்லப்பட்டார். இதையடுத்து மதுரை மாநகர காவல்துறை ஆணையர் லோகநாதன் சம்பவ இடத்தில் நேரில் பார்வையிட்டு ஆய்வு செய்தார். அதைத் தொடர்ந்து encounter நடந்தது எப்படி என்பது குறித்து அவர் விளக்கமளித்தார்.
பண்ணிட்டு வந்த இன்ஸ்பெக்டர்ஸும் அவரை வந்து இங்கே என்ன இது பண்ண கைது பண்ண முயற்சிக்கிறாங்க. கைது பண்ண முயற்சிக்கும் பொழுது அவங்க 2 police கூட வராங்க. அதில் அந்த அருவா கையில் வச்சுருந்தவன் 2 போலீஸையும் காயப்படுத்துகிறான். நல்லா வெட்டு. ஆனால் அவங்க ஹாஸ்பிட்டல் இருக்காங்க. திருப்பி இன்ஸ்பெக்டரும் அவரை தற்காப்பாக சொல்கிறாங்க. இருந்தாலும் அவன் இவனுடைய இந்த பிஸ்டல், ஒரு கண்ட்ரிமேட் பிஸ்டல் வச்சுருக்கான். அதில் வந்து ஒரு ஃபயர் பண்ணதில் அவங்க போய் மறைஞ்சதில் இதில் வந்து பட்டுருச்சு, காரில் பட்டுருச்சு. ஸோ அப்போ ஃபயர் பண்ணுற அளவுக்கு அவன் இருக்கும்பொழுது ஒரு தற்காப்புக்காக சுடும்பொழுது காலில் சுடும்பொழுது அவனை குனிங்கிறதுல அவனுக்கு செஸ்டில் பட்டுருது. ஸோ அதனால் அவனை அப்படியே நேராக ஹாஸ்பிட்டலுக்கு இமீடியட்டாக கொண்டு போயிடுறோம். இங்கே பக்கத்துலேயே இருக்கிறதா வேலம்மாளுக்கு 15 மினிட்ஸ், 10 to 15 மினிட்ஸில் நாங்கள் அங்கேயும் கொண்டு போயிடுறோம். அவங்க கொண்டு போயிட்டு பார்த்துட்டு சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால் ஜிஹெச்சுக்கு கொண்டு போய் ப்ராட் டெட் சொல்லியிருக்காங்க.